சுவாசம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு அநேக கோடி நமஸ்காரங்கள், நன்றிகள். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, சுய ஒழுக்கம், செல்ஃப் டிசிப்ளின். இது முக்கியமான ஒரு விஷயம். யாருக்காகவும் நாம் எதையும் செய்வதில்லை. ஏன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க அதனால செய்றேன், இவங்க பேசுறாங்க இதை பார்த்து கத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் விட சுய ஒழுக்கம் அப்படின்னு சொன்னா நமக்கு நாமே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நம்ம காத்தால நம்ம சீக்கிரமா எழுந்துக்கிறோமா? இதுவும் ஒரு சுய ஒழுக்கம் தான். கண்டிப்பாக சீக்கிரம் எழுந்து நம்ம என்ன பண்ணணும்னா தியானத்தை பண்றோமா? தியானத்தை நிறைய பேருக்கு சொல்லித்தரோமா? தியானம் கத்துக்கிட்டாச்சு, தியானம் கத்துக்கிட்டதுக்கப்புறம் நம்ம புத்தகங்கள் வாசிப்பது அப்படின்றத செய்யறோமா? இன்னொன்று, தியானத்தை கத்துக்கிட்டதுக்கப்புறம் நிறைய பேருக்கு சொல்லித்தரோமா? இது எல்லாமே நம்ம வந்து ஒரு சுய ஒழுக்கம்ன்றது இருக்கும் பொழுதுதான். ஏன்னா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு செய்யும் பொழுது கொஞ்ச நாள் செய்வோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம மறந்து போயிடுவோம், நம்ம வந்து பழைய நிலைக்கு வந்து விடுவோம். அதனால் சுய ஒழுக்கம் என்பது நம்மிடம் உள்ளது. நம்முடைய முன்னேற்றத்திற்கு, நம் ஆன்மாவின் முன்னேற்றத்திற்கு எப்பயுமே பொதுநலமாக இருக்கணும். அந்த பொதுநலத்திற்காக நாம் பாடுபட வேண்டும். இதுக்கு எல்லாமே அந்த சுய ஒழுக்கம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் பொழுதுதான் எல்லாமே வெற்றியாக நடைபெறும். இந்த சுய ஒழுக்கம் வரணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும்? தொடர்ந்து தியானம் பண்ணணும். தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது, புத்தகங்கள் வாசிக்கும் பொழுது, சத்சங் அட்டன் பண்ணும் பொழுது, எல்லாமே செய்யும் பொழுது நமக்கு அந்த சுய ஒழுக்கம், நாம் பேசும் பேச்சில் ஒரு நேர்மை இருக்கும், நாம் செய்யும் செயலில் ஒரு தர்ம காரியங்கள் மட்டும் மட்டுமே செய்வோம். ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு வந்து சரியான முறையில் நமக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா இந்த தியானம் தான். அந்த தியானம் தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த சுய ஒழுக்கம் என்பது நம்மக்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். தொடர்ந்து தியானம் செய்யுங்க. Thank you.